Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சி டைமில் நம்மளோட blood level எவ்வளவு இருக்கணும், எது நார்மல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ப்ரெக்னென்சி டைமில் இந்த blood லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இல்லை அப்படி நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். முக்கியமாக டெலிவரி டைமில் ப்ராப்ளம்ஸ் வரும். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா ரத்த சோகை, அம்னியான்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கணும். ஸோ ப்ரெக்னென்சி டைம் ஃபுல்லாகவே உங்களோட blood level வந்து கரெக்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது அவங்க வந்து இன்ஜெக்ஷன் போடுறது, பிளட் பிளட் வந்து அதிகமாகிறதுக்கு இன்ஜெக்ஷன் போடுறது, ட்ரிப்ஸ் போடுறது, இல்லை லாஸ்ட் டைமில் வர உங்களுக்கு பிளட் இன்க்ரீஸ் ஆகலை அப்படிங்கும்போது பிளட்டு ஏற்ற வர சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்லேருந்தே உங்களோட ப்ரெக்னென்சி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்தே உங்களோட blood level தொடர்ந்து நீங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஸ்கேன்லேயும் ஒவ்வொரு செக்கப்லேயுமே பிளட் டெஸ்ட் எடுத்து அவங்க ஹெச்பி லெவல் எந்த மாதிரி இருக்குது, ஹெச்பி மீன்ஸ் ஹீமோக்ளோபின், அந்த ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்களுமே பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கும் உங்கள் பேபிக்கும், உங்களோட ரத்தம் தான் உங்களோட பேபிக்கும் வந்து போகும். ஸோ ரெண்டு பேருக்குமே எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கும்போது blood லெவலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ blood level எது நார்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eleven to thirteen G bar D L. So இந்த அளவு தான் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல். ஜி பார் டிஎல் அப்படின்னா என்ன அப்படின்னா கிராம்ஸ் பெர் டெசிலிட்டர். ஸோ இதில் தான் வந்து நம்ம blood லெவலை வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு பதினொன்றுலேருந்து பதிமூணுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நார்மல், உங்களோட blood level வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த பதினொன்றுக்கு கீழே போகுது, ஒரு பத்து இருக்குது அப்படின்னா வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியான உணவுகள்லாம் சாப்பிட்டீங்க, இந்த blood increase ஆகிறதுக்கான உணவுகள்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஓகே ஆகிடும். அதுக்கும் கீழே போகுது, இந்த பத்துக்கும் கீழே போகுது அப்படிங்கும்போது blood level வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகமாக கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். இந்த ஏழு அஞ்சு ஆறு ஏழு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக blood level ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே blood அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பத்து இருக்குது, பத்துக்கு கீழே போக ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அதுக்கான உணவுகள் கூட நான் வந்து ஸோ ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இந்த வீடியோவில் வேணாலும் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி உணவுகள்லாம் கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருங்க. blood level எக்காரணத்தை கொண்டும் குறைவாகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கும் உங்கள் பேபிக்குமே சேஃபு. blood லெவலில் இந்த ஹீமோக்ளோபின் அளவு அதிகமாக்கணும் அப்படின்னா சுவரொட்டி வந்து சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம blood level வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை தவிர இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டு. உங்களுக்கு சுவரொட்டி கிடைக்கல, எது கிடைக்கல அப்படின்னாலும் இந்த பீட்ரூட் வந்து ரெகுலராக எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கோங்க. உங்களோட ப்ரெக்னென்சி டைம் ஸ்டார்டிங்லேருந்தே வீக்லி வந்து ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து போதும், உங்களோட blood level வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ பீட்ரூட் ஜூஸ் உங்களுக்கு blood லெவலை நல்லா கரெக்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இந்த சுவரொட்டி, அதுக்கப்புறம் அந்த மாதுளை, இது எல்லாமே வந்து blood லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது தான். பேரிச்சம்பழம் கூட எடுத்துக்கலாம். இந்த பேரிச்சம்பழத்துலேயும் நிறையவே வந்து சத்துக்கள் இருக்குது. இதுவுமே blood level ஹீமோக்ளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறமா நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம்.
நட்ஸில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உலர் திராட்சை சொல்லுவோம்ல, பிளாக் கலரில் இருக்கக்கூடிய அந்த உலர் திராட்சை. ஸோ அதை வந்து ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலும் blood level வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்று வந்து முருங்கைக்கீரை. ஸோ இந்த முருங்கைக்கீரையை வந்து ரொம்ப நல்லது, blood லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சூப் மாதிரி கூட வச்சு எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ blood அந்த அம்னியாட்டிக் ஃப்ளூயிட், அதாவது பனிக்குட நீர் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த முருங்கைக்கீரை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு நிறைய வந்து யூரின் போகும், அடிக்கடி வந்து யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இந்த கை கால் வீக்கமெல்லாம் இருக்கும் ப்ரெக்னென்சி டைமில், இந்த செவன் மந்த் மேலே அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப் வச்சு கொடுப்பாங்க அந்த கை கால் வீக்கம் குறையிறதுக்கு. ஸோ அது வந்து பனிக்குட நீரினோட அளவு வந்து உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது வந்து எடுத்துக்காதீங்க. முருங்கைக்கீரை சூப் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து blood லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது தான். பசலைக்கீரை, பருப்பு கீரை இதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். வேறு பருப்பு வகைகளில் துவரம்பருப்பு, இந்த பச்சை பயிறு, ஸோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். கேரட் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் blood level increase ஆகும். நீங்கள் சும்மா பச்சையாக கூட அந்த கேரட்டை வந்து எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு கேரட் வந்து சாப்பிட்லாம். அப்புறமா உளுந்தில் வந்து கருப்பு உளுந்து சொல்லுவோம்ல, ஸோ அந்த கருப்பு உளுந்து களி மாதிரி வச்சு சாப்பிட்றது, கஞ்சி வச்சு சாப்பிட்றது, இதுவுமே வந்து blood லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது தான். சுண்டல் வகைகள் எடுத்துக்கலாம். வெந்தயம், அப்புறமா வெந்தய கீரை கூட எடுத்துக்கலாம். அதுவுமே blood லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறமா பால், பால் சார்ந்த பொருட்கள், அதாவது பன்னீர், தயிர் இதெல்லாமே வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக ஹெல்த்தியான உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க. blood level கம்மியாகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கோங்க, மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க, இந்த சுவரொட்டி, இந்த மூணு வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் ரெகுலராக உங்கள் உணவுகளில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே வந்து போதும். உங்கள் டாக்டரோட அட்வைஸ் வந்து கரெக்டாக பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க தான் ஸ்கேனில் ஃபுல்லாகவே வந்து மானிட்டர் பண்ணி பேபி எப்படி இருக்குது, உங்களுக்கு ஃப்ளூயட் லெவல் எப்படி எப்படி இருக்குது, இந்த blood level எப்படி இருக்குது எல்லாமே அவங்க தான் வந்து பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட அட்வைஸும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சொல்கிற ஃபுட் எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் வந்து உண்டு பண்ணாது. நீங்கள் தா தாராளமாக தைரியமாக எடுத்துக்கக்கூடிய உணவுகள் தான். இதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புகளும் வராது. ஏன்னா இதெல்லாமே வந்து நம்ம இயற்கையாக எப்போவுமே டெய்லி நம்ம உணவுகளில் சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் தான். உங்கள் டாக்டர் அட்வைஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், மெடிசின்ஸும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சஜஷன் அப்படின்னா கமெண்ட்டில் தாராளமாக சொல்லலாம். இந்த டவுட்லாம் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். என்னோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.